விளக்கத்திற்கு பிறகு எங்களுடைய சகோதரர்கள் போய் அவர்கள் எங்களுடைய கட்சிக்காரங்க போய் கேட்டாங்க.
எங்க இருக்கு சேம்பரியா? கோர்ட்டுக்குள்ள இருக்கு. ம்.
அவர் வந்து உடனே முறைச்சு பார்த்தாரு.
முன்னாடி இது 9ஆம் நம்பர் கோர்ட்டுக்கு முன்னாடி கூட,
முறைச்சு பார்த்தா அடிப்பீங்களா? முறைச்சு பார்த்தா அடிப்பீங்களா?
9ஆம் நம்பர் கோர்ட்டுக்கு முன்னாடி கூட.
வழக்கறிஞர் 1 லட்சம் பேர் இருக்கான், திருப்பி அடிக்க தொடங்கினா நீங்க தான் சொல்லியிருக்கீங்க, நிமிரி எழு திருப்பி அடி அப்படின்னு ஒரு வாசகத்தை சொல்லிட்டு, இதுவே ஒன்றுமுறையான வாசகம். அதே ஆளுங்க நீங்க என்ன பண்றீங்க? நீங்க வண்டியை இழு டேங்க்ல மேலுன்னு சொல்லி பண்ணீங்க. தவறான விஷயம். நீங்க நம்ம டேங்க்ல வந்து மலம் கழிக்கப்பட்ட விஷயம் இருக்கு. உடனடியா ஒரு சமூகத்தின் மேல நீங்க சொல்றது. அதே போல உங்களது வழக்கறிஞர் தாக்கப்பட்ட விவகாரமாக இருக்கு. நான் தாக்கவே இல்லைன்னு பச்சையா போய் சொல்றேன். முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற வேலையை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே ஒரு நியாயமான தலைவராக இருந்தால் மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டும். ஆட்சியாளர்கள் அவர் மீது ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லை? ஒரு வழக்கறிஞருக்கே நீதி வாங்கி தர முடியாத நாம் எத்தனையோ வழக்குகளை சுமோட்டோவா எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு வழக்கறிஞருக்கு நீதி வாங்கி தர முடியவில்லை என்றால் நாமெல்லாம் உண்மையிலே வந்து வழக்கறிஞராக இருப்பது அவமானகரமான விஷயம். உடனடியாக இந்த வழக்கிலே திருமாவளவன் மீதும் அவருடைய வாகனத்தை பறிமுதல் செய்ய வேண்டும். அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். அடுத்த அத்தனை நபர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
நான் பேச வேணாம்.
அப்படி நடவடிக்கை எடுக்கப்படாத பட்சத்திலே விசிக என்ற கட்சியினருக்காக வழக்கறிஞர் யாரும் ஆஜராக கூடாது.
வாங்க. இல்ல என்ன புரியலையே, இல்ல புரியலையே.
அதுவே நம்முடைய தார்மீக கடமை. அதை நாம் செய்ய தவறும் பட்சத்திலே நாமே ரவுடிகளை வளர்த்து விடுவதற்கு ஆளாகிவிடுவோம். வழக்கறிஞர் தங்களுடைய கடமை உணர்ந்து பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும். இந்த விஷயத்தை நாம் விட்டால் நாளை ஒவ்வொரு வழக்கறிஞரும் அடி வாங்க வேண்டிய சூழ்நிலை எழுந்துவிடும். ஆனால் எல்லாருமே நம்ம லா காலேஜ்ல படிக்கும் போது எல்லாரும் ரவுடியா இருந்து ஒண்ணு வந்தா லா காலேஜ்ல நம்ம பார்க்காத பிரச்சனையா? மற்ற கல்லூரிகளை விட லா காலேஜ் போராட்ட களத்திற்கும் களத்திற்கும் சொந்தமானது. அத்தனை பேரும் களங்கண்ட மாவீரர்கள். நாம் ஒருவேளை திருப்பி அடிக்க நினைத்தால் திருமாவளவன் இதை யோசித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி உடனடியாக அந்த வழக்கறிஞரை தாக்குதல் நடத்திய அந்த நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மற்ற மூத்த வழக்கறிஞருக்கு வாய்ப்பளித்து விடைபெறுகிறேன்.
நீ பேசு.